அனைத்து பண்பாட்டு நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொளியில் நான் விஜய் அரசியலுக்கு வந்து அந்த தவெக கட்சி அப்படின்னு ஒன்று, தமிழர்கள் வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சியை தொடங்கிய அந்த ஒரு விஷயத்தினுடைய பகுதி 5, அந்த தலைப்பினுடைய, அதாவது என்னென்ன மாதிரியான விஷயத்துடைய அடிப்படையில் செயல்படக்கூடாது அப்படிங்கிறத தான் நான் இந்த விஜய் அவர்கள் கட்சி தொடங்கின போது நான் பேசியிருந்தேன். அதை அப்படியே தொடர்ந்து வர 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 என்ன ஆயிடுச்சுன்னா, விஜய் அவர்களுக்கு எதிராகவே என்னுடைய காணொளிகள் எல்லாம் அமைஞ்சிட்டே வருது. அதுக்கு காரணம் என்னென்னா, விஜய் அவர்கள் இன்னும் பக்குவப்படாமல் அவங்க அரசியலுக்குள்ளார நுழைந்தது தான். அது மட்டும் இல்லாமல் அவர் திரைத்துறையில் நுழைஞ்சதில் இருந்து இன்றைக்கி வரைக்கும் அவர் திரைத்துறையில் எப்படி ஒரு தோல்வியை மட்டுமே பார்த்து பார்த்து பார்த்து, இன்னொன்று பின்புலம் வந்து ஒரு தவறான நபர்களினுடைய பின்புலத்தை வச்சு அவர் திரைத்துறையில் வளர்ந்து வந்தாரா இல்லையா? ஏன்னா திரைத்துறையில் பார்த்துட்டோம்னா இன்றைக்கி சரிவடைஞ்சிருக்குது. அதனால் பல நபர்கள் பல மனிதர்கள் அரசியல் பக்கம் வராங்க. அரசியல் பக்கம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அல்லது அரசியலினுடைய திசையை பார்த்துட்டோம்னா, கண்டிப்பாக இது இன்றைக்கி நான் நேற்று இன்றைக்கி நாளைக்கு அப்படிங்கிற ஒரு குறுகிய காலத்தை நம்பி நாம் என்றைக்குமே அதை ஆரம்பிக்கக்கூடாது. நாம் என்ன பண்ணணும்னா, சேவைகளை மனிதர்களுக்கு, நம்ம மனிதன் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு, மற்ற மனிதர்களுக்கு, மனித சமூகத்துக்கு, இன்னும் என்ன சொல்கிறதுனா பல வகையான மனித குடும்பங்களுக்கு சேவைகள் செய்யணும். சேவைகள்னால் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குங்கிறத தேடி தெரிஞ்சு, அதுக்கப்புறம் அதை தீர்க்கறதுக்கு என்னென்ன தீர்வுகள், வாய்ப்புகள், வழிகள் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதை நாம் செய்யணும். நம்மளாம் முன் வந்து முகமலர்ந்து, அப்புறம் என்ன சொல்கிறதுன்னா, இன்னும் எப்படின்னா ஒரு செப்டிக் டேங்க்னு சொல்லக்கூடிய மலத்தொட்டியை சுத்தம் பண்ணுற மாதிரியான ஒரு வேலை. ஏன்னா இருக்கிறதுலையே நமக்கு அதில் தான் அந்த மலத்தொட்டியை சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிறது தான் ரொம்பவே வந்து நம்மளுடைய அகங்காரத்தை உடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ நம்ம சேவை அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு விஷயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, எல்லா விஷயத்துக்குமே, எல்லா விதமான எதிர்ப்புகளுக்கும், எல்லா விதமான என்ன சொல்கிறதுன்னா வந்து கவலைகள், சங்கடங்கள், சோகங்கள், அப்புறம் வெறுப்புகள், அப்புறம் சந்தோஷம், வேறு என்ன சொல்கிறது, லாபம், இந்த மாதிரியான ஒரு நேர்மறையான விஷயத்துக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு நடுநிலையாக, ரெண்டுக்கும் நடுநிலையாக நாம் நிற்கணும். ரெண்டுக்கும் நடுநிலையாக இல்லாமல் ரெண்டுக்கும் ரெண்டு பக்கமும் ஓடி ஓடிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளால் நிலைக்க முடியாது எந்த ஒரு துறையிலையும். ஏன்னா நான் திரைத்துறை அப்படிங்கிறது ஒரு காலத்துக்கட்டத்தில் ரொம்பவே ஊழல்களில் அதிகமாக, அதாவது யார் அதில் போய் சேர்ந்தாலும் பணம் நிறைய சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு புள்ளியில் ஆரம்பித்து அரசியலில் சேர்ந்து இன்னும் அதிகமாக கொள்ளையடித்து மகன், மகள், அப்புறம் என்ன சொல்கிறதுன்னா சொந்த பந்தம், உற்றார் உறவினர் எல்லாருக்கும் சேர்த்து வைக்கிற மாதிரியான ஒரு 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 புதையல், ஒரு பணம் இருக்கிற ஒரு அல்லது ஒரு தங்கம், வைரம், வைடூரியம் இந்த மாதிரி இருக்கிற ஒரு நிலப்பகுதி மாதிரி இருந்தது அந்த திரைத்துறை. அது போனவங்க அழிஞ்சவங்களும் இருக்கிறாங்க, நல்லா வாழ்ந்தவங்களும் வளர்ந்தவங்களும் இருக்கிறாங்க. ஆனாலும் நம்ம சேவை அப்படிங்கிறது பண்ணலின்னா எங்கேயுமே நம்மளால் நிலைக்க முடியாது. எந்த ஒரு இடத்திலும் ஒரு அமைதியாக நம்மளால் ஒரு நிம்மதியாக தண்ணி குடிக்க முடியாது, சாப்பாடு சாப்பிட முடியாது, தூக்கம் இருக்காது. ஏன்னா இப்போ அந்த மாதிரியான ஒரு இயற்கை குணங்களை கொண்டது தான் நம்மளுடைய உலகம், இந்த பூமி. நம்ம அதை பார்த்து தான் என்ன பண்ணணும்னா அரசியல் அப்படிங்கிற ஒரு துறைக்குள்ளார நம்ம வரணும். அரசியலில் ஏன்னா நம்ம நாடு மட்டும்தான் அரசியலுக்கு என்னென்னா பயிற்சி இல்லாமல் மனிதர்களை உள்ளே அனுமதிக்கிறாங்க நம்ம இந்திய அரசாங்கம். கண்டிப்பாக நம்ம மத்திய அரசாங்கம் மேலே நம்ம குற்றம் சாட்டலாம் தாராளமாக 100%. மற்ற எல்லோரும் குற்றம் சொல்கிறதுக்கு நானும் அதை ஒத்துழைப்பு கொடுக்குறேன். ஏன்னா அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாடி நல்லா அதை பற்றி படிச்சுட்டு வர்றது நல்லது. ஏதாவது ஒரு இப்போ சின்ன டிகிரின்னு சொல்லக்கூடிய ஒரு பட்டப்படிப்பு மாதிரி வச்சா கூட பரவாயில்ல. இஷ்டத்துக்கு என்னென்னா அங்கே இந்த அரசியல் தொடங்கின காலகட்டத்தில், அதாவது 1947க்கு பிறகு 1950, 52 அந்த காலகட்டத்தில் நம்மளுடைய இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பை நம்ம கட்டமைச்ச போது அப்போ அந்த எல்லாத்தையும் ஒரு முகத்தில் ஒரு புள்ளியில் இணைக்கிற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு எல்லாருனுடைய ஒத்துழைப்பும் வேணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்னன்னா அவங்களுக்கு அரசியல் பற்றின புரிதல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கூட நம்ம ஒரு ஆராயாமல், அவங்க அதை பற்றி ஒரு சோதனை பண்ணாமல் எல்லோரையும் வாங்க, எல்லோரும் வாங்க, அரசியலுக்குள்ளார வாங்க வாங்கன்னு சேர்த்திக்கிட்டோம். ஆனால் இப்போ இனிமேல் வரக்கூடிய காலத்தில் நம்ம ஒரு அரசியல் அப்படிங்கிறத கட்டாயம் இப்போ எப்படி திரைத்துறைக்கு ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரி அப்படின்னு இருக்கும், அங்கே படிச்சுட்டு வந்து சினிமாவில் நடிக்கணும். அதே மாதிரி இப்போ கம்ப்யூட்ரு இதில் ஐடியோ இல்லை அல்லது வேறு ஏதாவது ஒரு கணினி பயன்படுத்தக்கூடிய இடத்துல வேலை செய்யணும்னா அடிப்படையாக அந்த கணினி பற்றின வேலைகள் எப்படி செய்யணும், இது எக்ஸலு, வேர்டு இந்த மாதிரியான அந்த மென்பொருளெல்லாம் எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற விஷயத்தை எப்படி தெரிஞ்சு வச்சுருக்கணுமோ அது மாதிரி அரசியலுக்கு வரவங்க அரசியலில் அரசியலமைப்பு எப்படிப்பட்டது, அரசியல் அமைப்பை நம்ம கையாளுறதுல என்னென்ன மாதிரி எங்கெங்கே நம்ம ஒரு சோதனை நடத்தணும், எப்படி எப்படி சோதனை நடத்தணும், எங்கெங்கே வளர்ச்சி அடையாமல் இருக்கிறாங்க, அங்கே வளர்ச்சியை ஏற்படுத்துறதுக்கு நாம் எந்த மாதிரியே வந்து நடந்துக்கணும், எப்படி வந்து ஒரு நாகரிகமான வழிகளில் செல்லணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு கல்வியை கொண்டு வரணும். கண்டிப்பாக கல்வி படிப்பு அப்படிங்கிறது இதுலேயும் இப்போ இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு கட்டாயமாக தேவைப்படுது. அதுலேயும் என்ன பண்ணணும்னா நுழைவுத் தேர்வு, அப்புறம் கல்லூரிகள்லேயும் இந்த பாடத்திட்டம் இது அந்த அரசியல் துறையே வந்து அரசியல் அமைப்பு, அரசு என்ன சொல்கிறதுன்னா அரசியல் அப்படிங்கிற அந்த அரசு பற்றின இயல்பை படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம ஏற்படுத்திக்கணும். அப்படி ஏற்படுத்தலைன்னா இன்னமுமே அந்த அரசியல் துறைக்குள்ளார ஒரு கபடமுள்ள நான் ஒரு வேடம் போட்டுக்கிட்டு ஏமாற்றுகின்ற மனிதர்கள் உலாவி கொண்டு தான் இருப்பாங்க. இப்போ என்ன ஆகும்னா, மக்களுக்கு இன்னும் தெளிவு வராமல் இன்னும் வாக்கு சதவீதம் குறைந்து கொண்டே தான் போகும். அது குறிப்பாக மாநகராட்சிகளில் பார்த்துட்டோம்னா இன்றைக்கி வாக்கு சதவீதம் 40-50% இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கிடையாது. நம்ம அரசியலமைப்பு ஜனநாயகத்தினுடைய உண்மையான ஒரு வளர்ச்சியே கிடையாது. அதே சமயம் இந்த விஜய் அப்படிங்கிறவர், நடிகர் விஜய் அப்படிங்கிறவர், அவருடைய பின்புலம், அவருடைய தாய் தந்தையர் அப்படிங்கிறத என்னுடைய சின்ன வயசுலேருந்து நான் பார்த்தபோது ஒரு கட்டத்தில் அவர் விஜயினுடைய சித்தி மகனா சின்னம்மா மகன்னு சொல்லிட்டு விக்ராந்த் அவர்கள் வந்தார். விக்ராந்த் அவர்கள் வந்தபோது அவருக்கும் அந்த விஜய் அப்படிங்கிறவருக்கும், அதாவது விஜய் நடிகர் விஜய்க்கும் ஒரு ஏதோ ஒரு கருத்து மோதல் வந்திருக்குது. இப்போ கருத்து மோதல்னால இருவருமே பிரிஞ்சிட்டாங்க. பிரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அவங்கள பற்றின ஒரு தகவல்கள் தேடி பார்க்கும்போது, அதாவது விஜயினுடைய முகஜாடையிலேயே ஏறக்குறைய ஒரு விக்ராந்தும் இருக்கிறதுனால அது என்ன சொன்னாங்கன்னா, சின்னம்மாவுடைய மகன்னு சொன்னாங்க. ஆனால் அவர் விஜய் அப்படிங்கிறவருடைய வருகைக்கு, அதாவது எஸ்ஏ சந்திரசேகரனுடைய மகனாக வரதுக்கு முன்னாடி அவருக்கு 5 குழந்தைகளா 6 குழந்தைகளா இல்லை ஒரு குறிப்பிட்ட அளவில் ஒரு குழந்தைகள் என்ன ஆயிடுச்சுன்னா பிறந்து இறந்துருச்சு. அதாவது பிறக்கும்போதே ஏற்கனவே கருவில் இருக்கும்போதே இறந்து அதுக்கப்புறம் தான் வந்து குழந்தைகள் பிறந்திருக்கு. அது என்னென்னு பார்த்துட்டோம்னா, அந்த RH factor அப்படிங்குவாங்க, அந்த புரோட்டீனோடைய சரியான ஒரு பொருத்தம் இல்லாத போது எத்தனை குழந்தைகள் பிறந்தாலும் அது இறந்து தான் பிறக்கும் அப்படின்னாங்க. ஆனால் அந்த சமயத்தில் அந்த தகவலை நான் தேடி பார்த்தபோது என்ன பண்ணாங்கன்னா, விஜய் அவர்கள் இவங்களுடைய அதாவது இந்த சித்தின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய கணவனுக்கும் எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்களுடைய மனைவிக்கும் ஏற்பட்ட ஒரு தகாத பால் உறவில் பிறந்த ஒரு குழந்தையா விஜயை வந்து இது பண்ணாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க அந்த ஒரு கிறிஸ்துவ மதத்துக்கு மாறினதில் அந்த கலாச்சாரத்தினுடைய தாக்கத்தினால இந்த மாதிரி நடந்திருக்கணும் சில தகவல்கள் சொல்லுது. இன்னொரு விஷயம் என்ன சொல்லுதுன்னா, அவர் விக்ராந்த் பிறக்கிறதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் பிறந்துட்டார். ஆனால் அந்த விஜய் அவர்களை இவர் எஸ்.ஏ. சந்திரசேகரை தத்து எடுத்துக்கிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த தகவல்கள் எதுவுமே வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்குது. அதனால் இந்த தகவல்களை ஒரு மேலோட்டமான ஒரு ஆய்வு தகவலாக தான் நானும் எடுத்துக்கிட்டேன். அப்படி மாதிரியான ஒரு சூழ்நிலையை, அதாவது எந்த மாதிரியான சூழ்நிலையிலிருந்து நம்ம வந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இப்போ விஜய் அவர்கள் எப்படி அவங்க பின்னாடி அவருடைய குடும்பத்தினுடைய கடந்த கால வரலாறுகள் இந்த மாதிரி இருக்குதோ அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துலேருந்து வரக்கூடிய மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுலையோ இல்லை அல்லது குருட்டுத்தனமாக ஒரு ஆதரவு கொடுக்கறதுலையோ ஈடுபடுறாங்க. ஏன்னா அது சமூகம், நம்ம என்ன சொல்கிறதுன்னா இன்றைக்கி ரொம்பவே ஒரு கொடூரமான சமூகத்தில் வாழ்ந்துகிட்ருக்கோம். ஆனால் நாம் நம்ம எப்படி வந்தோம், எங்கேருந்து வந்தோம், அதெல்லாம் எந்த காலத்துலேயுமே முக்கியம் கிடையாது. நாம் எந்த அளவுக்கு மற்ற மனிதர்களுக்கு, மற்ற சமூகத்தினருக்கு, எல்லா வகையான ஒரு அமைப்புகளுக்கும் நாம் முன் வந்து அதுவும் தன்னார்வமாக எப்படி நம்ம சேவைகள் செய்கிறோம், அதை பொறுத்து தான் எப்படின்னா நம்முடைய உண்மையான வளர்ச்சி இருக்குது. அப்படி உண்மையான வளர்ச்சியை அடையலைன்னா கண்டிப்பாக நமக்கு வெறுமனே நம்ம வெளித்தோற்றத்தை அலங்காரம் பண்ணிக்கிட்டு ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்திக்கிட்டு நம்ம வாழ்க்கை முழுசுக்கும் அந்த அரசியல் துறை அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ளே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம மற்ற மனிதர்களுக்கு, நம்மளை நம்பி இருக்கிறவங்களுக்கு அல்லது நம்மளை சார்ந்தவங்களுக்கு உண்மையான ஒரு, அதாவது இந்த உலகத்தினுடைய ஒரு இயற்கையினுடைய கட்டுப்பாட்டில் இருந்து ஒரு விடுதலை கொடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் நானும் கிருஷ்ண பக்தியில் தெரிஞ்சுக்கிட்டது. அப்போ இப்போ நான் கடந்த காலத்தில் எனக்கும் பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது, உடல் அளவுலையும் இருந்தது, மனதளவுலையும் இருந்தது. ஆனால் இன்றைக்கி எனக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த அளவுக்கு நானும் மற்ற சமூகத்தினருக்கு, அது குறிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த இந்திய அரசியல் அமைப்புக்கு, ஜனநாயக கட்டமைப்பில் நான் முதல் இடத்துல இருக்கக்கூடிய நம்ம இந்திய அரசியலமைப்புக்கு என்னால் எவ்வளோ சேவை செய்ய முடியுமோ அந்த சேவைகளை செஞ்சுட்டு வரேன். அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ளே வராரு அப்படின்னா அவர் அரசியல் பற்றி எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கிறாரு. இன்னொன்று, தன்னுடைய வாழ்க்கையில் தான் வந்து யாராலையும் எந்த நபராலையும் அசைச்சிக்க முடியாத ஒரு உறுதித்தன்மை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான். ஆனால் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு நம்ம இந்திய அரசியலமைப்பு சொல்லியிருக்கிற அந்த ஒரு சட்டத்தை கண்டிப்பாக மேம்படுத்தணும்னு இந்த காணொளி மூலமாக கேட்டுக்கிறேன். அதுக்கு என்ன மேம்படுத்தணும்னா, எந்த நபராக இருந்தாலும் சரி அவர் அரசியல் வரலாம், அரசியலுக்குள்ளே வரலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் மாற்றி அரசியல் பற்றின கல்வியை, ஒரு படிப்பை, ஒரு பட்டப்படிப்பு, மேற்படிப்பு இது எல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு அதில் முனைவர் பட்டம் வாங்குறாங்களா, பிஹெச்டின்னு சொல்லக்கூடிய முனைவர் பட்டத்தை வாங்குறாங்களா, அந்த பட்டத்தை வாங்கியிருந்தால் அவங்களுக்கு தலைவர் பதவியை, ஒரு கட்சிக்கான தலைவர் பதவியை நீங்கள் கொடுங்க அப்படின்னு நான் இந்த காணொலி மூலமாக நான் கேட்டுக்கிறேன். இன்னொன்று, அவங்க நடிகர் விஜய் அவர்கள் கட்சியை தொடங்கினது என்ன சொல்கிறதுனா எனக்குமே வந்து அவ்வளோவா பிடிக்கல. ஏன்னா அந்த சினிமா திரைப்படம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவ்வளோ மக்கள், எவ்வளோ கோடிக்கணக்கான மக்கள், 1 கோடிக்கும் மேலே அவருக்கு ஒரு விஜய் அவர்களுடைய சினிமா ஒரு திரைப்படம் வெளியாகுது அப்படின்னா அவ்வளோ மக்களில் விரும்பி போய் பார்க்கக்கூடிய ஒரு திரைத்துறையில் அவ்வளவு பிரசித்தி பெற்ற ஒரு நபர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அவர் அந்த திரைப்படங்கள் மூலமாக எந்த ஒரு நல்ல விஷயத்த ஒரு ஒரு அடிப்படை கருத்துன்னு நான் சொல்லலாம். நல்ல விஷயத்த சொல்லியிருப்பார். ஆனால் அடிப்படை தத்துவங்கள், கருத்துக்கள் வந்து முற்றிலும் வந்து முரண்பாடானதாகவே பெரும்பாலான படங்களில், திரைப்படங்களில் இருந்தது. அந்த மாதிரி அந்த திரைத்துறையில் சரியாக அவர் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்காமல் அரசியலுக்கு வந்திருக்கிறது என்னமோ அவர் வளர்ச்சி அடைய மாட்டார். ஏன்னா இன்னும் பக்குவப்படணும். அரசியலுங்கிறது வந்து இன்றைக்கி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி நேற்றுலாம் இருந்தாலும் வந்து முடியாது. ஒரு 30-40 வருடங்களாவது குறைந்தது ஆகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும்னா, அந்த அரசியலில் நம்ம கூட இருக்கிற மனிதர்கள் நம்பிக்கையானவங்களாக மாற்றணும், நம்பிக்கையானவங்களை வச்சுக்கணும். நாம் யாரையும் நம்பிக்கையானவங்களை எடுத்த உடனே வைக்க முடியாது. காலங்கள் போக போக தான் உடனிருப்பவர்கள் நம்பிக்கையானவர்களாக மாறுவாங்க, அல்லது நம்பிக்கையானவர்கள் சேருவாங்க, அல்லது நம்ம கட்சியில் சேர்ந்த பிறகு நம்பிக்கையானவர்களாக அவங்களே மாற்றிக்கொள்வாங்க. இப்படியெல்லாம் பல வகை சூழ்நிலைகள் இருக்குது. ஆனால் இதை பற்றின எந்த ஆய்வும் நம்ம நாட்டில் கிடையாது, அரசியல் பற்றின ஆய்வுகள். அது நீங்கள் நம்ம இந்திய அரசாங்கம் அது கண்டிப்பாக ஏற்படுத்தணும். இது வரைக்கும் அரசியலில் இருந்து, ஆட்சியில் இருந்தோ அல்லது பல வகையான பதவிகளில் இருந்தோ ஓய்வு பெற்றோ அல்லது ஒரு வயதான பிறகு அரசியலில் ஈடுபட முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்ட நபர்கள் இருந்தாவோ அவங்கள வச்சு ஆய்வுகளை வந்து கண்டிப்பாக தொடங்கணும். தொடங்கி எப்படி எப்படிலாம் அவங்க ஏமாற்றப்பட்டார்கள், எந்த மாதிரியான ஒரு எதிர்மறை நிகழ்வுகளை சந்தித்தாங்க, அப்புறம் இன்னொன்று யார் யாரெல்லாம் அவங்களுக்கு கை கொடுக்காம ஒரு என்ன சொல்கிறதுன்னா சரியாக கடமை செய்யாமல் அரசியல் தலைவர்களாக அல்லது அரசியல்வாதிகளை தோற்கடிக்க வச்சாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து அதெல்லாம் அதை கொஞ்சம் ஆய்வு பண்ணி ஆய்வு கட்டுரைகளெல்லாம் நிறையா வெளியிட்டு நிறையா இன்னும் படிக்கணும். இன்னொன்று மனிதர்கள் அப்படின்னா மற்ற மனிதர்களுக்கு சேவை செய்கிறதுக்கு எந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு அறிவு வளர்ச்சியை ஏற்படுத்தியிருக்காங்க. ஆனால் அறிவு வளர்ச்சி எங்கெங்கெல்லாம் இருக்குது, நல்ல ஒரு இப்போ ஒரு இப்படி ஞானிகள், அப்புறம் அறிவுரைகள் கூறுவதிலேயே வந்து விஞ்ஞான தத்துவங்கள் நிறைய படித்தவங்க, நிறைய தெரிஞ்சவங்க, மனோநிலையை அறிஞ்சவங்க, இந்த மாதிரியான மனிதர்களை நம்ம எப்படி உருவாக்குறது. இன்னொன்று ஏற்கனவே அந்த மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்கள்கிட்ட நம்ம எப்படி அவங்க வழிகாட்டுதல் பெறுவது, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் மனசு சம்மந்தமான ஒரு உணர்விலே, அந்த உணர்வில் எப்படி நம்ம அரசியல் துறையை இன்னும் மேம்படுத்தலாம், இன்னும் அந்த கட்டமைப்பை மேம்படுத்துறது மூலமாக நம்ம நாட்டுக்குள்ளார வெளிநாடுகள்லேருந்து அல்லது ஒரு அண்டை நாடுகள்லேருந்து தீவிரவாதிகள் உள்ளே நுழைஞ்சு நம்மளுடைய கட்டமைப்பை உடச்சிடாத மாதிரி அல்லது உள்ளே நுழையவே முடியாத மாதிரி நம்ம எப்படி அரசியல் துறையினுடைய கட்டமைப்பை மேம்படுத்தலாம், இது எல்லாம் அந்த அரசியலினுடைய ஆய்வு துறைகளில் கண்டிப்பாக வந்தாகணும். அப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பாக யாரும் அரசியல் என்ன சொல்கிறதுன்னா ஒன்றுமே தெரியாதவன், நேற்று வரைக்கும் ஒரு ரோட்டில் பிச்சை எடுத்துகிட்டு இருந்தவன், அப்புறம் கொள்ளையடித்தவன், திருடினவன், இவன்லாம் கண்டிப்பாக அரசியலுக்குள்ளார வரவே மாட்டானுங்க. என்ன ஆகும்னா படித்தவங்க, நல்லா அறிவு வளர்ச்சி இருக்கிறவங்க நம்ம அரசியலுக்குள்ளார வருவாங்க. அப்போ வரும்போது என்ன ஆகும்னா கண்டிப்பாக அந்த பெண்களை வந்து இந்த அரசியல் துறைகள் மூலமாக ஏமாற்றி அவங்களுடைய வாக்குகள் பெறுதல் விஷயத்தை நாம் கண்டிப்பாக வடிகட்டிடலாம். அதை நடக்கவிடாம செஞ்சிடலாம். இன்னொன்று, பெண்களுக்கு நான் நிறையா ஒரு விழிப்புணர்வுகளை நம்ம கொடுக்கலாம். அரசியல்வாதிகள்கிட்ட எப்படி ஏமாறக்கூடாது, எப்படி மோசம் போகக்கூடாது. அப்புறம் இன்னொன்று, நம்ம மற்றவங்களுக்கு எப்படி ஒரு சேவைகள் செய்வது, சேவைகள் செய்வதுக்கு முன்னாடி இந்த சேவைகள் செய்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான அங்கீகாரம் நம்ம பெறுவது, இன்னொன்று அங்கீகாரம் பெறுவதில் என்னென்ன மாதிரியான ஒரு என்ன சொல்கிறதுன்னா அதுக்கு என்னென்ன மாதிரியான ஒரு அந்த ப்ரோட்டோகால்ஸ்னு சொல்லக்கூடிய வழிவகைகள், இது எல்லாத்தையும் நம்ம இன்னும் நிறையா வைக்கணும். அரசியலுக்குள்ளாரெலாம் வந்து அவ்வளோ சாமானியமாக சும்மா ஒரு திமுக கட்சி இருக்காங்கன்னா, இந்தாப்பா விண்ணப்பம், இதை நிரப்புப்பா, இதில் என்னென்ன வேணுமோ எழுதுப்பா, இதை எழுதிட்டு முடிச்சுட்டு வச்சுட்டோமாப்பா, நான் நீ என்னுடைய கட்சியுடைய உறுப்பினராக ஆகிட்டப்பா, இந்த கதையே இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் நம்ம இழுத்தடிச்சிக்கிட்டே இருப்போம். நாம் சுதந்திரம் வாங்கி 75 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. அதுவும் 77 78 வருடங்கள் அது நிறைவடைஞ்சு அடுத்த கட்டம் நம்ம போயிட்டுருக்கோம். ஆனால் நம்மளுடைய பக்குவம் அரசியல் துறையில் நம்மளுடைய வளர்ச்சி மேம்பாடு, அதில் நாம் குறைபாடுகளை கண்டறிஞ்சு நாம் அதை வடிகட்டி வெளியேற்றதுக்கான ஒரு ஆய்வு மனப்பான்மை எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது நாம் பார்க்கணும்ல. அப்படி பார்க்கும்போது இப்போ நடிகராக இருந்தவர், தமிழ் திரையுலகில் நடிகராக இருந்த விஜய் அவர்கள் இன்றைக்கி அரசியல் கட்சியை தொடங்கினதே வந்து என்னமோ நாட்டுக்கு ஒரு பீடை பிடிச்ச மாதிரியே உண்மையாகவே இருக்குது. அதுவும் என்னைய சுற்றி என்னுடைய ஆய்வுக்குழுவில் இருக்கிறவங்களும் சரி, மற்ற மக்களும் சரி, அவர் விஜய் கட்சி ஆரம்பித்ததை வந்து அது எப்படி வந்து சொல்கிறது, நாசுக்காக சொல்கிறது, ஊருக்குள்ளார சில வார்த்தைகள் சொல்லுவாங்க, அதாவது பின்னாடி சிரிச்சிட்டு போகிறது அப்படின்னு அந்த வார்த்தைகள் நான் பார்த்து நாகரிகமாக இங்கே பயன்படுத்திக்கிறேன். அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நாம் எந்த அளவுக்கு வந்து மக்களுடைய மனசில் இடம் பிடிக்கிறதுக்கு இன்னும் வந்து நம்ம ஒரு அறிவுபூர்வமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு மேம்பாடாக கொண்டு வரணும் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக என் மத்திய அரசுக்கிட்ட கேட்டுக்கிறேன். விஜய் அவர்களை தயவுசெய்து இந்த நீங்கள் கட்சின்னு அரசியல் கட்சின்னு ஒன்று வச்சுருக்கீங்க, அதில் கொஞ்சம் உங்களுடைய கட்சியை சேர்ந்தவங்க அல்லது ரசிகர்களையே அவங்களையே வந்து நல்லா வடிகட்டுங்க, அவங்கள நல்லா மேம்படுத்துங்க, பயிற்சி கொடுங்க. எப்படி வந்து நம்ம நாட்டு மக்களுக்கு நம்ம எப்படி நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நாட்டினுடைய மக்களுக்கு சேவை செய்கிறது, அப்புறம் நாட்டினுடைய பொருளாதாரம் எல்லா காலத்துலேயும் இனி வரக்கூடிய எதிர்காலத்தில் எல்லா காலத்துலேயும் நல்ல ஒரு வலுவாக மற்ற நாடுகள்கிட்ட கையேந்தாமல் மற்ற வேறு எந்த தேச விரோதிகள், தீவிரவாதிகள் இந்த மாதிரியான ஆட்கள் நபர்கள் வந்து பணம் கொடுத்தா அவங்கள பக்கம் மனசாயாத மாதிரி ஒரு திடமாக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு பயிற்சி கொடுங்க. அதுக்கு மத்திய அரசாங்கத்தை அல்லது மாநில அரசாங்கத்தை நாடுங்க, நாடி அவங்கக்கிட்ட யோசனை கேளுங்க, அவங்கக்கிட்ட கலந்து பேசுங்க. நாளைக்கு நீங்கள் தேர்தல் நின்று ஏதாவது ஒரு சில தொகுதிகளில் எம்ஏ சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்கள் மூலமாக வெற்றி பெற்று வந்தால் கூட சட்டமன்றத்தில் போய் உக்காந்தா அங்கே பேசுகிறதுக்கு ஏதாவது ஒரு கருத்துக்கள் தத்துவங்கள் உங்களுக்கு வேணும். சும்மா வெறுமனே என்ன பண்ணுறதுன்னா இதில் சினிமாவில் வசனம் பேசின மாதிரி எழுதி வச்சு எழுதி வச்சு நீங்கள் படிச்சிங்கன்னா என்ன ஏட்டுச் சொரக்காய் கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே நிலமை தான் நாளைக்கு உங்களுக்கும் வந்துடும். சும்மா வந்து நானும் ஜெயிலுக்கு போகிறேன், நானும் ரவுடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த மாதிரி நானும் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டேன், எனக்கும் ஓட்டு போடுங்க, என்னையும் முதலமைச்சர் ஆக்குங்க, நானும் முதலமைச்சர் ஆவேன், நானும் வந்து சட்டத்தை இயற்றுவேன், அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அப்படின்லாம் வந்து சொன்னீங்கன்னா கண்டிப்பாக யாருக்கும் ஒரு விழிப்புணர்வு ஒரு நம்பிக்கை வராது. இப்போ அதிமுக திமுக இரண்டு கட்சிகளுக்கும் மாற்றாக ஒரு கட்சி வந்திருக்குதுன்னு பார்த்துட்டோம்னா, என்னுடைய தரப்பில் நான் ஆய்வு பண்ணி பார்த்ததில் ஒரு கட்சிக்கு அடிப்படை பலம் அந்த தத்துவத்தை ஆராய்ந்து பார்த்தல், அப்புறம் புதிய தத்துவங்களை உருவாக்குறதல் அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசியலமைப்பினுடைய சட்டத்திட்டங்களை சரியாக முறைப்படி அதை கடைப்பிடிக்கிறது. இதில் பாஜக கட்சி, தமிழக பாஜக கட்சி ஒரு அவங்களுடைய வழியை அவங்களுடைய பாதையை நெறிப்படுத்தியிருக்காங்க, நெறிமுறைப்படுத்தியிருக்காங்க. ஆனால் மற்ற கட்சிகள் அவ்வளோவா வந்து நெறிமுறைப்படுத்தலை. ஆனால் புதிய கட்சியாக வந்திருக்கிற நீங்கள் ஒரு நல்ல வழியை முதல்ல நெறிமுறைப்படுத்துங்க. அதில் யார் வந்தாலும் அதில் நல்ல விஷயங்களை மட்டுமே பண்ணணும், மக்களுக்கு சேவைகளை மட்டுமே பண்ணணும். கொள்ளையடிக்கிறது, இந்த பணம் காசு நல்லா சாப்பிட்டுட்டு மாநாடு, அப்புறம் என்ன கட்சியினுடைய சந்திப்புகள், மீட்டிங்னு சொல்லக்கூடிய இது சந்திப்புகள்லாம் ஏற்படுத்துனீங்கன்னா வந்தோமா டீ பிஸ்கட்டு இல்லை வேறு ஏதாவது கொடுக்குற தின்பண்டங்கள் சிற்றுண்டிகள் உணவுகள் இதை சாப்பிட்டோமா நம்ம கிளம்புனோமா அங்கே அந்த சந்திப்புகள் அல்லது மாநாடுகளில் நின்றுக்கிட்டு வந்து என்ன அரசியலமைப்பு, அரசியல் துறை ஒரு சாக்கடை ஆயிடுச்சு, குடும்ப வாழ்க்கையை விரட்டணும், அதுக்கப்புறம் மதச்சார்பின்மையை நாங்கள் கடைப்பிடிக்கிறோம். இந்த கதையை கேட்டு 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 புளிச்சு போச்சு. எல்லா மனிதர்களும் சமமாக கொண்டு வரத்துக்கு நாம் அந்த சமநிலைக்கு கீழே நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களை எப்படி கையை கொடுத்து தூக்கலாம், எந்த தத்துவத்தில் நம்ம அவங்க எந்த தத்துவத்தை அவங்கக்கிட்ட கொடுத்தா அவங்க அதை பிடிச்சிக்கிட்டு மேலே வருவாங்க, அதை ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு அந்த நடிகர் விஜய்கிட்ட நான் இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். அப்படி இல்லை எப்படியும் உங்களுக்கு ஒரு 20-30 வருடங்களாவது ஆகும்னு நினைக்கிறேன் விஜய் அவர்களுக்கு. அதுக்குள்ளார இந்த விஜய் அவர்கள் அவங்களுடைய நிலைமை எப்படி ஆக போகுதுன்னு தெரில. அவங்களுடைய குடும்பம், குடும்ப பின்னணி, இன்னொன்று அவங்களுடைய குழந்தைகள்லாம் அவங்க வளரும்போது அவங்க எதிர்காலத்தில் வருவாங்க, இந்த மாதிரி என்னுடைய தந்தை ஆரம்பித்த கட்சி அப்படின்னு கூட வரலாம். அப்போ அவங்களுக்கு நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். அப்பா இந்த அளவுக்கு எனக்கு முன்னுதாரணமாக இருந்தாங்க அப்படின்னு அவங்க பெருமையாக சொல்லணும். எதுவுமே பண்ணாமல் திமுக கட்சியில் கருணாநிதி அவர்கள் செஞ்ச நிறையா குற்றங்களை, அதாவது குறைபாடுகளை எப்படி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கி நிவர்த்தி பண்ணிட்டு வராங்களோ அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகள் அமைஞ்சிருக்கக்கூடாது. உங்களுடைய வழியை அவங்க பின்தொடர்ந்து வரணும். அதே மாதிரி உங்களுடைய நீங்கள் கட்சி நடத்தக்கூடிய அந்த கட்சியில் என்னென்ன மாதிரியான ஒரு வழிகாட்டுதலை வச்சுருக்கீங்களோ அந்த வழிகாட்டுதலை அவங்க அடுத்தது எதிர்காலத்தில் அவங்க கட்சியை எடுத்து நடத்தும் போதோ அல்லது வேறு யாராவது வந்து அதை தவெக கட்சியில் ஒரு தலைவராகவோ அல்லது ஒரு தலைமை நிர்வாகியாகவோ இருந்து அந்த கட்சியை அந்த கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை மற்ற மக்களை வழி நடத்துகிறாங்க அப்படின்னா அது எப்படி அவங்க அடுத்தது, அதாவது இன்றைக்கி நம்ம ஏற்படுத்தக்கூடிய தத்துவங்களை எதிர்காலத்தில் எப்படி அவங்க அதை மேம்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தில் நம்ம அந்த கட்சியை வந்து நடத்தி காமிக்கணும். இல்லை அப்படின்னா இன்றைக்கி திக கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி இவங்கெல்லாம் எதுக்காக இன்னும் அரசியல் கட்சியினுடைய அந்த லைசன்ஸ்னு சொல்லக்கூடிய உரிமத்தை வச்சுட்டு இருக்காங்கன்னு தெரில. ஏன் வந்து அரசாங்கம் இன்னும் வச்சிட்ருக்குன்னு தெரில. எந்த ஒரு ஆய்வும் கிடையாது, எந்த ஒரு சேவை மனப்பான்மையும் கிடையாது. முழுக்க முழுக்க சும்மா பிரிவினைவாதத்தை தூண்டி விட்டுக்கிட்டே இந்த தமிழகத்தில், இந்தியா முழுக்க நான் சொல்கிறேன், இந்தியாவில் இந்த மாதிரி அரசியல் கட்சிகள்லாம் எவ்வளவோ இருக்குது. அவங்களாம் சும்மா பிரிவினைவாதத்தை தூண்டி விட்டுக்கிட்டே கிடக்குறாங்க. அவங்களுடைய இதெல்லாம் வசனங்கள், அவங்க வார்த்தைகள்லாம் கேட்கும் போதெல்லாம் எனக்கு அப்படியே உண்மையாகவே எவ்வளவோ அமைதியான ஒரு விஷயங்களை, ஒரு புதிய தத்துவங்களை சொல்கிறேன் நான். எனக்கே அவங்கள நேரில் போய் ஒரு அருவாள் எடுத்து போய் வெட்டியோ இல்லை ஒரு துப்பாக்கி எடுத்து போய் சுடலாம் போல இருக்குது. பிரிவினை வாதத்தை தூண்டுறதுனுடைய அந்த இதை சொல்கிற தாக்கத்தினால சொல்கிறேன். அப்போ அப்படி இருக்கும்போது நாம் ஏன் வந்து ஒரு மற்ற கட்சிகள் மாதிரி இருக்கணும். மற்ற கட்சிகள் மாதிரி இல்லாமல் தமிழக வெற்றி கழகம்னா உண்மையாகவே தமிழ்நாட்டினுடைய வெற்றி கழகமாக இருக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன். இந்த காணொலி மூலமாக எல்லாம் நடிகர் விஜய் அவர்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த மாதிரியான கருத்துக்கள் இன்னும் அடுத்தடுத்த காணொலிகளில் நான் பதிவிடுறேன். எந்த அளவுக்கு நம்மளால் அரசியல் துறையை நம்ம முன்னேற்ற முடியுமோ, அதை வளர்ச்சி பாதையில் இன்னும் மேம்பாட்டு பாதையில் நம்ம கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். இந்த காணொலி கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நிறையா கருத்துக்கள், இந்த தத்துவங்கள் நான் இதில் சொல்லியிருக்கிறேன். இந்த கருத்துக்கள், தத்துவங்கள் இதுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கும் பார்க்க சொல்லி இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள், பகிருங்க. பகிர்ந்தாதான் நிறைய பேருக்கு ஒரு நான் எப்படி சொல்கிறதுன்னா ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பார்த்தா தான் அவங்களுக்கும் கொஞ்சமாக இன்றைக்கி காதில் கேட்குறவங்க அப்படியே நாள் பை நாளுக்கு நாள் அப்படியே நான் இப்படி வருடங்கள் கடக்க கடக்க அவங்க மனசுக்குள்ளார கடந்த காலத்தில் நம்ம எப்படி ஒரு மிருகத்தனமாக இருந்தோம், நம்ம எப்படி மேம்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கும் தெரியும். அந்த மாதிரி தெரிஞ்சு ஒரு என்ன சொல்கிறதுன்னா அடிப்படையில் அவங்களுடைய குணத்தில் மேம்பாட்டு தன்மை ஏற்படுத்தினதுக்கப்புறம் என்னுடைய காணொலியில் சப்ஸ்கிரைபராக ஆகலாம். இல்லை இப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட இப்போ கூட நீங்கள் சப்ஸ்கிரைபராக ஆகிக்கலாம். என்னுடைய காணொலிகள் பொறுத்த வரைக்கும் நான் பணத்துக்காக இந்த காணொலிகள் நான் பதிவிடுறதே கிடையாது. உண்மையான ஜனநாயக கட்டமைப்பினுடைய மேம்பாட்டுக்காக தான் நான் என்னுடைய காணொலிகளை பதிவிட்டுட்ருக்கேன். அதனால் உங்களுடைய ஒத்துழைப்பும் எனக்கு தேவை அப்படின்னு இந்த காணொலி மூலமாக நான் உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.